நெல்லையில பட்ட பகல்ல நடு ரோட்ல வச்சு ஒரு ஐடி ஊழியரை கொலை செஞ்சிருக்காங்க. அந்த கொலைக்கான பின்னணி என்ன, எதுக்காக இந்த பையன் கொலை செய்யப்பட்டாரு, இந்த பையனை கொலை செஞ்சது இவர் காதலிக்கிற பெண்ணுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லும் போது என் அக்காவையாடா நீ காதலிக்கிற அப்படின்னு சொல்லி அவரை நடு ரோட்லயே வெட்டி கொலை செஞ்சிருக்காரு. ரத்த வெள்ளத்துல அந்த பையன் அங்கேயே வந்து இறந்து போயிருக்காரு. இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, எதுக்காக இந்த பையன் கொலை செய்யப்பட்டாரு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் Logeswari. நெல்லையில பட்டப்பகல்ல நடு ரோட்ல வந்து ஒரு இளைஞரை வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. இது நெல்லை வட்டாரத்திலேயே ரொம்ப ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. கேடிசி நகர்ல சித்த மருத்துவ சாலை பக்கத்துல வந்து இந்த கொலையானது நடக்குது. எதுக்காக இந்த பையன் கொல்லப்படுறாரு, எதுக்காக அவர் அங்க போனார், யார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பையன் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் அப்படின்ற பகுதியை சேர்ந்த கவின்குமார். இவருக்கு வயசு வந்து இருபத்தெட்டு. சென்னையில ஒரு ஐடி கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நல்லா படிச்ச இளைஞர். இவர் வந்து ஊருக்கு போறாரு வெக்கேஷனுக்காக. ஊருக்கு போன சமயத்துல அவங்க தாத்தாக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்த மருத்துவ சாலைக்கு கூட்டிட்டு போறாரு. அங்கிருந்து வெளியே வரும் பொழுதுதான் ஒரு ஆஹ் ஒரு இன்னொரு பையனால இவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அந்த பையன் யாரு அப்படின்னா சுர்ஜித் அப்படிங்கிற இளைஞர். இவர் கொலை செஞ்ச பிறகு போய் சரண்டர் ஆறாரு. எதுக்காக கவின்குமார் கொலை செய்யப்படுறாருன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து ஒரு காதல் பிரச்சனையினாலதான் அவர் கொல்லப்படுறாரு. இந்த காதல் விவகாரம் என்ன அப்படின்னா, இந்த பையன் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க. இவர் வந்து கவின்குமார் அப்படிங்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பையனுக்கும் இந்த சுர்ஜித் அப்படிங்கிற பையனோட அக்காவுக்கும் வந்து காதல் ஏற்படுது. இவங்க வந்து ஸ்கூல் டேஸ்ல இருந்தே பழகியிருக்காங்க, ஒரே இடத்துல தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களோட நட்பு வந்து காலேஜ் டேஸ் வரைக்கும் தொடருது. அது காதலா மாறுது. தான் அக்கா கூட பழகுறது வந்து இந்த பையனுக்கு பிடிக்கல. இந்த விவகாரம் வீட்டுக்கும் தெரிய வந்து பெற்றோரும் வந்து இதை வந்து கடுமையா கண்டிக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக்டரா இருக்காங்க, சித்த மருத்துவ டாக்டரா இருக்காங்க. பையன் வந்து ஐடில வேலை செய்யறாரு. சுர்ஜித்துமே நல்லா படிச்ச ஒரு பையன் தான். அவங்க பேரண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்க அப்பா பேர் வந்து சரவணன், அம்மா பேர் வந்து கிருஷ்ணகுமாரி. அப்பா வந்து பாத்தீங்கன்னா மணிமுத்தாறு போலீஸ் ஸ்டேஷன்ல பெட்டாலியன் சப் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க. அம்மா கிருஷ்ணகுமாரி பாத்தீங்கன்னா ராஜபாளையம்ல பெட்டாலியன் சப் இன்ஸ்பெக்டரா இருக்காங்க. ஒரு போலீஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த காதல் விவகாரம் தெரிய வந்ததுமே வந்து இவங்களை கடுமையா கண்டிக்கிறாங்க. இந்த பையனோட பழகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சம்பவத்தன்னைக்கு இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பொண்ணு தான் வந்து இவங்களை வந்து மீட் பண்றதுக்கு கூப்பிட்டுருக்கு. ஸோ இவர் வந்து தாத்தாவை கூட்டிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போறாங்க. இந்த பொண்ணோட அவர் பேசுறதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த சுர்ஜித் என்ற பையன் வந்து இவர் வந்து வெளியில வந்து கத்தியை வச்சு வெயிட் பண்ணியிருக்காரு, இவர் எப்போ வெளியே வருவாரு கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெளியில வந்து இவங்களுக்கான வாக்குவாதம் ஏற்படுது. எப்படா நீ எங்க அக்கா கூட பேச போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. ஸோ இன்னொரு தரப்பு இன்னைக்கு என்ன அப்டேட் சொல்றாங்க அப்படின்னா, இது குடும்பமா சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருக்காங்க. கையில மிளகாப்படி வச்சிருந்து மிளகாப்படி என் ப பையனோட கண்ணில் தூவி அந்த அந்த இடத்துல வந்து அருவா வச்சு அந்த பையன் வந்து வெட்டியிருக்காரு. ஸோ அப்படி இது வந்து ஃபேமிலியா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த காதல் விவகாரத்துக்காக செய்யப்பட்ட ஆணவ படுகொலை தான் இது. ஸோ போலீஸ் ஃபேமிலி அப்படிங்கிறதுனால இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. இவங்க உறவினர் வந்து இவரோட உடலை வாங்குறதுக்கு மறுப்பு தெரிவித்து இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நெல்லை வட்டாரத்துல ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பையன் கொலை செஞ்சு நடு ரோட்ல வந்து வெட்டி கொல்றாரு. அங்கேயே வந்து துடி துடிக்க ரத்த வெள்ளத்துல வந்து உயிர் உயிரிழந்துறாரு கவின்குமார். இதை பார்த்த பெற்றோர் வந்து பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் எடுத்து இந்த பையன் சுர்ஜித் வந்து பாளையங்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிட்டு, என் அக்காவை வந்து இவர் காதலிச்சாரு, இது எனக்கு பிடிக்கல, அதனால நான் கொலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவரை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து பெற்றோர் தான் இதுக்கான காரணம், பெற்றோர் எல்லாம் சேர்ந்து தான் கூட்டு சதி செஞ்சு தான் என் பிள்ளை அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி உறவினரும் அவரோட தகப்பனாருமே வந்து மனவேதனைப்பட்டு இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால அவங்க அவங்க மேல இன்னும் ஆக்ஷன் எடுக்கலாம், அவங்கள உடனே சஸ்பெண்ட் செய்யணும், அந்த பொண்ணையும் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர் அவங்க சைட்ல இருந்து சொல்றாங்க. என் பையன் ரொம்ப நல்ல பையன், எந்த ஒரு தவறும் செய்யாதவன், இந்த மாதிரியான எந்த குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு பையன், ரொம்ப நல்ல பையன், ஒரு காதல் விவகாரத்துக்காக இந்த மாதிரி பட்ட பகல என் பிள்ளைய வந்து வெட்டி சாய்ச்சது வந்து அவங்க பெற்றோரால ஏத்துக்கவே முடியல, கதறி அழுகுறாங்க மொத்த பேருமே. மேலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்பா அம்மா அந்த சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி அந்த பொண்ணு மூணு பேர் மேலேயும் கண்டிப்பா ஆக்ஷன் எடுத்தே ஆகணும், அவங்கள அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி, அப்படி அரெஸ்ட் பண்ணாதான் நாங்க பாடி வாங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு சமூகத்தோடைய பிரச்சனை மாதிரி பார்க்கப்படுது, ஒரு ஆணவ படுகொலையா தான் பார்க்கப்படுது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் இதுக்கு கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எங்க போயிட்டு இருக்கு இந்த சமூகம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தை சுத்தி நடக்கக்கூடிய இந்த கொலை சம்பவம் இருக்கு இல்லையா, அது மனதை உலுக்கக்கூடியதா இருக்கு. அது வந்து நெல்லை அப்படிங்கிறது கொலைக்கே பேர் போன ஒரு இடம் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம எவ்வளோ நியூஸ் வந்து கடந்த ஒரு ஆறு மாசத்துல மட்டும் எடுத்தீங்கன்னா அவ்வளோ நியூஸ் பார்க்குறோம், பட்ட பகல கொலை செய்யற அவ்வளோ நியூஸை பார்க்குறோம். குறிப்பா இந்த காதல் விவகாரத்துல நடந்திருக்க இந்த கவின்குமார் மரணத்தை வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே நல்லா படிச்சவங்க. கவின்குமார் ஒரு ஐடியில ஒர்க் பண்றாரு, அந்த பொண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி நல்லா படிச்சு சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞன் இன்னுமே வந்து அந்த ஜாதிய மனப்பான்மையோட பார்த்து அந்த பையனை வந்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. கடுமையான கண்டனங்கள் இதுக்கு எழும்பிட்டு இருக்கு. ஸோ நம்மளுமே இதை கடுமையா கண்டிக்கிறோம். ஏன்னா பெற்றோர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, பலம் பொருந்தவங்களா இருக்காங்க, நம்மள என்ன செஞ்சிட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமா அப்படின்னு தெரியல. இந்த பையனுமே பாத்தீங்கன்னா கொலை செஞ்ச இந்த சுர்ஜித்துமே வந்து பாத்தீங்கன்னா இளவயது பையன்தான். ஸோ எதனால இந்த மாதிரியான ஒரு மிருகத்தனமான செயல் அந்த பையன் செஞ்சிருக்கான் அப்படின்னு தெரியல. ஸோ அதனால நெல்லை மாவட்டத்துல இந்த சம்பவம் வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு கொண்டு இருக்கு. ஸோ இதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோருமே ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க. பொதுவாக காதலிக்கும் பொழுது வந்து நல்ல நல்ல பையனா, நல்லா படிச்சிருக்கானா, நல்ல வருமானம் இருக்கா, குணங்கள் நல்லா இருக்கா, அவன் வந்து நம்ம பொண்ணை நல்லா பார்த்துப்பானா அப்படின்றத தாண்டி இந்த ஜாதிய மனப்பான்மை அப்படிங்கிறது ரொம்ப பரவலா இருக்கு. ஏன்னா சில சமயங்கள்ல அது வேற மாதிரியும் இருக்கு. ஏன்னா குடிச்சிட்டு எதுவுமே இல்லாம ஒரு பொண்ணை காதலிச்சு அந்த பொண்ணோட குடும்பத்துல இருக்க சொத்தை மட்டும் புடுங்கிட்டு போகணும்னு நினைச்சு காதல் செய்யல நிறைய ஆம்பளைங்களும் இருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்துல வந்து நம்ம ரொம்பவே கவலைப்பட வேண்டியதா இருக்கு. ஏன்னா கவின் நல்லா படிச்ச பையன், ஒரு வேலையில இருக்காரு, அந்த பொண்ணுமே நல்லா படிச்ச பொண்ணு. ஸோ இந்த காதல்ல இந்த மாதிரியான ஒரு ஜாதிய மனப்பான்மையோட ஒரு ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறத வந்து வன்மையா கண்டிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரியான சமூகத்துல தான் நம்ம வாழ்றோமா? ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேவையான எல்லா குவாலிட்டிஸுமே அந்த பையன்கிட்ட இருந்தும் அந்த பையன் வந்து இன்னைக்கு இல்லை. அந்த பெற்றோரோட நிலைமை நினைச்சா ரொம்பவே பரிதாபமா இருக்கு. இருபத்தெட்டு வயசு பையன், அந்த பையனை தலை தூக்கி குடும்பத்தை காப்பாற்றுவான்னு நினைச்சிட்டு இருந்த பையன் இன்னைக்கு இல்லை. துடி துடுக்க நடு ரோட்ல கொலை செஞ்சு போட்டிருக்காங்க. ரத்த வெள்ளத்துல அந்த பிள்ளையை பார்க்கும் பொழுது பெற்றோரோட மனசு எப்படி இருக்கும்? இன்னும் அந்த சொந்தக்காரங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த கேஸ்ல வேற என்னென்னலாம் அப்டேட்ஸ் வருது அப்படின்னு பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.